இந்த சோழ வணிக நகரமான காவிரிப்பூம்பட்டினத்துல சுங்கவரி வசூலிக்கிறவங்களும் இருக்காங்க. இவங்க எந்நேரமும் சோம்பல் இல்லாம சுறுசுறுப்பா செயல்படுறதுனால அவங்களுக்கு சூரியனோட தேர்ல பூட்டப்பட்ட வெள்ளை குதிரைகளை ஓமையா சொல்றாரு கடியலூர் உருத்திரங்கண்ணனார். இந்த காவிரிப்பூம்பட்டினம் மிகப்பெரிய வணிக நகரம் இல்லையா, அதனால இங்கு மிகப்பெரிய பண்டகசாலை இருந்தது. இங்கு வெளிநாடுகள்ல இருந்து கப்பல் மூலமா வந்து இறங்கிய பொருள்களும் உள்நாடுகள்ல இருந்து வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய பொருள்களும் இந்த பொருள்களுக்கெல்லாம் முறையாக சுங்கம் வசூலிக்கப்பட்டு சோழ மன்னனின் அடையாள சின்னமாகிய புலி சின்னம் பொறிக்கப்பட்டு பெரிய மூட்டைகளாக கட்டி
நிறைந்திருந்தன. குவித்து வைக்கப்பட்டிருந்தன.
இந்த மூட்டைகள் எல்லாமே மலை போல குவிந்திருந்ததுனால இதன் மீது நாய்களும் ஆட்டுக்கிடாய்களும் ஏறி தாவி விளையாடுவதாக இந்நூல் பதிவிடுது.
இந்த காணொலியை நீங்கள் முழுமையாக பார்க்கணுன்னா கீழே இடது பக்க ஓரத்தில் இருக்கக்கூடிய முக்கோண அடையாளத்தை தொடுங்க.